அண்ணா, அதாவது ஒரு மனிதர் அவர் வகிக்கக்கூடிய பொறுப்புக்கு தகுந்த மாதிரி பேசுறாங்கன்னா அந்த மனிதருக்கு ஒரு மரியாதை கண்ணியம் இருக்கும், பொறுப்பு கண்ணியம் இருக்கும். என்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவரோட நடவடிக்கையை தமிழக மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நான் வந்து சினிமா செய்தியை பார்ப்பது கிடையாது. ஒரு தலைவரை பத்தி கேட்டீங்கன்னா கேட்காதீங்க. அமித்ஷா அவர்கள் பாராளுமன்றத்துல நேற்று பேசிய பேச்சு வேண்டுமென்றே அவங்க திசை திருப்புறாங்கன்னா அதை திசை திருப்புவதற்கு இவர் ஒரு மெசேஜ். அதனால உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அமித்ஷா அவர்கள் பேசின பேச்சை ஒருக்கா பாருங்க, என்ன சொன்னாருன்னு கேளு. அம்பேத்கர் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய பாவத்தை காங்கிரஸ் செய்திருக்கிறது அப்படின்னு பட்டியலிட்டு இருக்காங்க. பாவங்களை பட்டியலிட்டு இருக்கின்றார்கள். குறிப்பாக முதல் கேபினட் நேருவிலிருந்து ஆரம்பித்து அதன் பிறகு நடத்தப்பட்ட 1951-52 முதல் பாராளுமன்ற தேர்தல் எப்படி அம்பேத்கர் ஐயாவை தோக்கடிச்சாங்க, எப்படி அம்பேத்கர் ஐயாவை அவமானப்படுத்தினாங்க. காங்கிரஸை சார்ந்த 2 பிரதம மந்திரிகள் அவர்களுக்கு அவர்களே பாரத் ரத்னா கொடுத்துக்கிட்டாங்க. ஆனா 1980 வரைக்கும் அம்பேத்கர் ஐயாவை மறந்துட்டாங்க. அன்னைக்கு ஜனசங்கம் இருந்த கூட்டணி ஆட்சி 1980ல அம்பேத்கர் ஐயாவுக்கு பாரத் ரத்னா விருது கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு அம்பேத்கர் ஐயாவுக்கு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய 6 இடங்கள், பிறந்த இடம், வாழ்ந்த இடம், இறந்த இடம், படித்த இடம், அந்த 6 இடத்தையும் யார் இன்னைக்கு வாங்கி மக்கள் வருவதற்கு அதையெல்லாம் அற்புதமான ஒரு இடமாக யார் மாத்தி இருக்கிறாங்க? பிஜேபி அரசு, மோடி ஐயா. அம்பேத்கர் ஐயா படிச்ச லண்டன் இடத்தை யார் வாங்கியிருக்கிறாங்க? மோடி ஐயா. இதெல்லாம் கூட நாம் பட்டியலிட்டு இருக்கின்றோம். நரேந்திர மோடி ஐயா அவர்கள் செய்திருப்பதை அமித்ஷா அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசுறாங்க. அதுல ஒரு வார்த்தை இவங்க என்ன சொன்னாங்க, நீங்க அம்பேத்கர் ஐயா வச்சு இவ்வளவு பாவத்தை நீங்க சம்பாதிச்சிருக்கிறீங்க, அவர் பேரை வச்சு அரசியல் பண்றீங்க, ஆனால் நீங்க எங்கே சென்றாலும் கூட உங்களுக்கு விமோசனம் கிடைக்காது என்று பேசியதை நீங்க அம்பேத்கர் ஐயாவை இழிவுபடுத்தி விட்டீர்கள் என்று காங்கிரஸ் பேசுகின்றார்கள். எதிர்கட்சி நண்பர்கள் திமுக பேசுறாங்க. இப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்தி தெரியாது போடான்னு சொல்றவரு அமித்ஷா அவர்கள் இந்தியில பேசுனது என்ன தெரிஞ்சுக்கிட்டாரு, என்ன கத்துக்கிட்டாரு? அதனால் இடத்திற்கு இருக்கக்கூடிய பொறுப்புக்கும் ஒரு தகுதி இருக்கு, ஒரு பணிவு வேண்டும். அது நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கிட்ட இல்லை என்பது வெளிப்படையாக தொடர்ந்து தெரிகிறது. பத்திரிகையாளர் நடத்துகின்ற விதம், ஒரு கார்ல உட்கார்ந்துகிட்டு பத்திரிகையாளர் சந்திப்பு, கார்ல உட்கார்ந்துகிட்டு, உதாரணத்துக்கு நம்ம சென்னையில பேசிட்டு வந்தோம், நண்பர்கள் நீங்க கேக்குறீங்க அண்ணா பேசணும்னு சொல்றீங்க, பேசுறோம், இருந்தும் பேசுறோம், அரை மணி நேரம் தான் ஆச்சு. பத்திரிகையாளர் நடத்துகின்ற விதத்தை பாருங்க, கார்ல உட்கார்ந்துகிட்டு பத்திரிகையாளர் அப்படியே ஓடுவாங்க. அதுல யாருடைய கால் மீது எந்த வண்டி ஏறுன்னு யாருக்கு தெரியாது. மைக்க நீட்டினாங்கன்னா பதில். இதெல்லாம் தான் ஒரு துணை முதலமைச்சர் பத்திரிகையாளர் நடத்தக்கூடிய விதம். அதனால் உங்களுக்கு தெரியும், நான் வன்மையாக கண்டிக்கின்றேன் என்று சொல்வதை விட அவருடைய இடத்திற்கும் தகுதிக்கும் தகுந்தாற்போல் அவர் பேசுகின்றார்கள் அப்படிங்கிற கேள்வியை உங்கள் மூலமாக மக்கள் முன்னாடி வைக்கிறேன்.
பழனியில செந்தில் ஃபைனான்சியர் வீட்டுல அண்ணா.
ரைடு நம்ம சொந்தக்காரர் இருக்காங்க.
இன்னும் அமலாக்கத்துறையா இன்கம் டேக்ஸ் ஆகணும்
இன்கம் டேக்ஸ்.
இல்ல. கொங்கு பகுதியை பொறுத்தவரை எல்லோரும் நம்முடைய சொந்தக்காரங்க தான். தமிழகத்துல எல்லோரும் நம்முடைய சொந்தங்கள் தான். இன்று நம்முடைய நண்பர் ஒரு கேள்வி கேட்கிறாங்க, அண்ணா பழனி பக்கத்துல ஒரு மீது இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள் ரைட் நடத்துறாங்க, ஒரு சொந்தக்காரங்களா? ஆமா, சொந்தக்காரங்க தான், எங்களுடைய உறவு முறை அவர்கள். இது கோயம்புத்தூர்ல போன வாரம் நடந்த ஒரு ரைடும் சொந்தக்காரங்க தான். ஆனால் என்னை பொறுத்தவரை தெளிவாக இருக்கின்றேன். மத்திய அரசாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எந்த ஏஜென்சியாக இருந்தாலும் அவர் நடவடிக்கை அவங்க எடுக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக நான் எங்கேயும் குறுக்கிடுவது கிடையாது, யாருக்கிட்டையும் பேசுறது கிடையாது. ஆனா கொங்கு பகுதியில எல்லா நம்முடைய சொந்தக்காரங்க இருக்கிறாங்க. பிரச்சனை வரும்பொழுது நியாயமான முறையில் இருக்கும் பொழுது நம்ம தீர்வு கொடுக்கிறோம். எல்லோரும் சொந்தங்கள். நான் சொந்தக்காரங்களையும் சொந்தங்களையும் நான் வேறுபடுத்தி பேசலைங்கன்னா தமிழ்நாடு எல்லாமே சொந்தங்கள் தான். அதனால் யாராக இருந்தாலும் அரசு எந்த நடவடிக்கை எடுக்கிறதோ அதுக்கு அவங்க தன்னை உட்படுத்தி கொள்ள வேண்டும். அதன் மூலமாக அரசு என்ன சொல்றாங்க அதை எல்லோரும் கேட்க வேண்டும். அதே விதத்தில் அரசு சொல்லக்கூடிய விதத்துல தரப்பத்துல நியாயம் இல்லை என்றால் உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ செல்வதற்கு எல்லோருக்கும் ஒரு இடம் இருக்கு.
பிஜேபி எப்பவுமே இஸ்லாமியர்களுக்கு எதிரான வாதங்களை முன்வைக்குதுன்னு சொல்லிட்டு சீமான் பேசியிருக்காரு. பிஜேபி இஸ்லாமியர்களுக்கு என்றாலே பிடிக்கலன்னு சொல்லிட்டு.
அதே வேளையில என் அப்பா உயிரிழந்த அப்பாவை வாழ்ந்தார்.
ஆனா என்னோட அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு விஷயத்தை நல்லா உணர்ந்துக்கணுங்க அண்ணா. எல்லோரும் அப்பாக்கள் தான், எல்லோரும் தமிழகத்துல அம்மாக்கள் தான், எல்லோரும் சித்தப்பா தான், எல்லோரும் பெரியப்பா தான். அதுல எந்த வித்தியாசம் இல்லை, எல்லாம் நம்ம சொந்தங்கள் தான். அல்லுமா என்பது தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம். அதில் குறிப்பாக பாஷா அவர்களுக்கு நீதிமன்றம் சிறை தண்டனை விதித்து சிறையிலிருந்து பரோல்ல வெளியே வந்திருக்கிறார். யார் இறந்தாங்களோ அவர்களுடைய மத முறைப்படி அடக்கம் பண்ணுங்க, அதெல்லாம் பண்ணுங்க. நாங்கள் தியாகிகளை விதைத்திருக்கின்றோம். இதெல்லாம் அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள். இன்னும் சில அரசியல் கட்சிகள் சார்ந்தவர்கள் சடனா மாட்டியரா மாத்துறாங்க. கோயம்புத்தூர்ல பிப்ரவரி 1998 58 பேர் இறந்திருக்காங்க. 200க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. அதிலே பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவங்க, பொதுமக்கள் எல்லோரும் இருக்கிறாங்க. நாங்கள் எதிர்ப்பு சொல்வது, எதிர்ப்பு தெரிவிப்பது, காவல்துறை இதை சரியா கையாளல, ஊர்வலத்திற்கு இன்டைரக்டா அனுமதி. அதே போல அரசியல் கட்சி தலைவர்களுக்கு சந்தோஷம், குஷி. ஏன்னா மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் பண்றதுக்கு இதுவும் ஒரு வாய்ப்பு. அதனால் அண்ணன் சீமான் அவர்களாக இருக்கட்டும், அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், சமுதாயத்துல எல்லோரும் அவர்களை பார்த்து கொண்டிருக்கின்றார். அவங்க பேச்சுக்கு ஒரு மதிப்பு இருக்கு, மரியாதை இருக்கு. இளைஞர்கள் பார்க்கிறார், அவங்க எந்த நிகழ்வுக்கு போறாங்க, யாரை பத்தி பேசுறாங்க, எப்படி பேசுறாங்க. அதனால் பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களும் அரசியல்வாதிகளும் இன்னும் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள்.
ஏற்கனவே வந்து வருண் ஐபிஎஸ் சொல்லியிருந்தது, பிரிவினை இயக்கத்தை சேர்ந்தவர், அவர் வந்து பிரிவினை தூண்டுறாருன்னு சொல்லி சீமானை விமர்சித்தார். நேற்று வந்து அவர் வந்து அல்லுமா இயக்க தலைவர் உயிரிழந்ததுக்கு என் அப்பா அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தவர். இணைப்பு ஒரு இதோட
ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் நேத்து அல்லுமா அதனுடைய நிறுவனர் தலைவராக இருந்து பரோல்ல வெளியே வந்து கோயம்புத்தூர்ல 1998 பிப்ரவரியில் நடந்த தீவிரவாத தாக்குதல்ல மிக முக்கிய குற்றவாளியாக இருந்து இறந்திருக்கக்கூடிய பாஷா அவர்களுடைய இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக போயிருக்கிறார். அதனால் நாம் தமிழர் கட்சி ஒரு ஆன்டி நேஷனல் கட்சியா கிடையாது. அதனால் நாம் தமிழர் கட்சி ஒரு தடை செய்யப்பட வேண்டிய கட்சியா கிடையாது. நான் சொல்கின்ற வாதம் எல்லாம் அரசியல் கட்சிகளுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. ஏன்னா இறந்து போன 58 பேருக்கும் அப்பா இருக்காங்கல்ல. நாம வந்து சொல்றோம் பாஷா அவர்கள் என்னுடைய அப்பான்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்க. இறந்து போன 58 குழந்தைகளுக்கு அப்பா அம்மா இருக்கிறாங்க. அதுல ஒரு இஸ்லாமிய குழந்தை இருக்கிறார் இறந்து போனது, அவங்களுக்கு அப்பா அம்மா இருக்கிறாங்க. அதனால் அவர்களும் அப்பா தானே. பாஷா அவர்கள் அப்பாவாக இருந்தால் 58 பேர் அப்பா தான், 200 பேர் படுகாயம் அடைஞ்சவங்களும் அப்பா தான். அதையும் அண்ணன் சீமான் அவர்கள் பார்க்க வேண்டும் நான் சொல்றேன். நான் இங்கே ஒரு தடித்த வார்த்தையை பயன்படுத்த விரும்பலைங்க. அவர்கள் 2 முறை யோசிக்க வேண்டும், எங்கே அரசியல் பேசுவது, எங்கே அரசியல் செய்வது. கோயம்புத்தூருக்குள்ள வந்தா இன்னைக்கும் அது ஆறாத ஒரு ரணமாக, ஒரு வடுவாக, இன்னைக்கும் மக்கள் மனதில் ஒரு நீங்கா துயராக இருப்பது 1998 எல்லோருக்கும் தெரியும். அதனாலதான் கோயம்புத்தூர் பின்னாடி போச்சு. எங்கேயோ சென்றிருக்க வேண்டிய கோவை மாநகர் இன்னைக்கு தத்தளித்துக் கொண்டிருக்கிறது என்றால் இது ஒரு முக்கிய காரணம். அந்த குண்டு வெடிப்பு. இங்கே வர வேண்டிய வேர்ல்டு பேங்க் பிரான்ச் ஹைதராபாத்துக்கு போச்சு. நம்ம நிறைய பேசலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி பக்கத்து மாநிலத்திற்கு போச்சு. ஒரு சேஃப் சிட்டி இல்லை என்கின்ற ஒரு பெயர். ஆனா இன்னைக்கு அரசியல்வாதிகள் எல்லாம் வந்து மாட்டையர்ஸ், என்னுடைய அப்பா என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது அதை மக்களும் கூர்ந்து கவனிக்கிறாங்க. இதுல இன்னும் ஒரு படி மேல போய் எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி கிடையாது. இஸ்லாமிய சொந்தங்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறாங்க. நாங்கள் இஸ்லாமிய பயங்கரவாதத்துக்கு எதிரானவர். இஸ்லாமியர்கள் எல்லாரும் நல்லவங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க, 99%, 100% கிட்டத்தட்ட இருக்கிறாங்க. அதுக்குள்ள இருக்கிற யாராவது பயங்கரவாதத்தை பயன்படுத்தி அதன் மூலமாக பிரிவினைவாதத்தை விதைக்க வேண்டும் என்று நினைத்தால் அவர்களுக்கு நாங்க எதிராக இருக்கிறோம். அதே நேரத்தில் நான் சொல்றேன், தீவிரவாதம் ஒரு மதம் சார்ந்தது கிடையாது, ஒரு மதம் சார்ந்தது கிடையாது. ஆனா இஸ்லாம் மதத்திலிருந்து ஒரு தீவிரவாதி வரும்பொழுது நாங்கள் தீவிரவாதம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துவோம். அதுக்காக இஸ்லாம் மதத்தை கொச்சைப்படுத்தலாம். நாங்க இஃப்தார் விருது பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கொடுக்கின்றோம், கொண்டாடுகின்றோம், அவர்களோடு இருக்கின்றோம், உறவுகளோடு இருக்கின்றோம். ஆனா அது வந்து நம்முடைய பாஷா ஐயாவுடைய இறுதி இதுக்கு நான் போவேன், அங்க போய்த்தான் நான் அதை சொல்லுவேன் அப்படிங்கிறது சீமானன் அவர்கள் திரும்ப யோசிக்கணும். இறந்து போன மனிதருக்கு மரியாதையா நாங்களும் கொடுக்கிறோம். இறந்துட்டாரு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அதை ஊர்வலமாக நடத்தி ஒரு தியாகியை போல் பட்டம் கொடுத்துதான் கோயம்புத்தூர்ல திமுக அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் கோயம்புத்தூர் மக்கள் பதிலடி கொடுப்பார்கள் என்கிற நம்பிக்கை இருக்கு.
வர வெள்ளிக்கிழமை நடக்கக்கூடிய அந்த பேரணி, கருப்பு பேரணி எந்த அளவுக்கு இருக்கும், எவ்வளவு பேர் கலந்துக்குவாங்க?
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு பாஷா அவர்களுடைய இறுதி ஊர்வலத்திற்கு நாங்க யாரு வேணாலும் கலந்துக்கலாம், யாரையும் தடுக்க மாட்டோம்னு சொல்லக்கூடிய காவல்துறை எப்படி வெள்ளிக்கிழமை நடக்கக்கூடிய பேரணிக்கு என்ன பண்றாங்கன்னு நீங்களே பாருங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் வீட்டுக்கு வந்து நான் கைது பண்ணுவேன், கோயம்புத்தூர் தலைவர்களை வெளியே விட மாட்டேன், 2 பேர் ரோட்ல வந்தாவே 1500 போலீஸ் போட்டு கைது பண்ணுவேன், இதெல்லாம் தொடர்ந்து. ஆனா நாங்க ஒரு விஷயம் கோயம்புத்தூர் மக்களும் புரிஞ்சுக்கணும், பாரதிய ஜனதா கட்சி நரி வருது நரி வருதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அது உங்களுக்கும் தெரியும். அது மக்களும் இங்கே உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு கட்சியாக இருக்கட்டும், இயக்கத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், உயிரை கொடுத்து பல விஷயத்தை உங்கள் முன்னால் வைப்பது கோயம்புத்தூர் மாநகரத்துல சூசைட் பாம் அட்டாக்ல இருந்து NIA charge ஷீட்டை யாரு படிச்சாலும் தெரியும் எந்த அளவுக்கு ஆழமாக இங்கே பயங்கரவாதம் இருக்கு. ஆனா கோயம்புத்தூர் மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், அமைதி, முழுமையான அமைதி இங்கே வரும் பொழுது மட்டும்தான் கோயம்புத்தூர் மாநகரம் தன்னுடைய இழந்த பொலிவை முழுமையாக அது மீட்க முடியும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பேசுற பேச்ச நீங்களும் பாக்குறீங்க. அதே தேர்தலில் நாங்களும் நிக்கிறோம். எல்லா விதமான கருத்துக்களை பார்த்து நீங்க ஓட்டு போடுறீங்க. நாளைக்கு உங்களுடைய குழந்தை ஒரு வளர்ந்த மாநகரத்துல இருக்க வேண்டும் என்று நினைத்தால் இன்னைக்கு மக்கள் நீங்க முடிவெடுக்கணும். பாரதிய ஜனதா கட்சியில் நாங்க கத்தி பிரயோஜனம் இல்லை. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாங்க ஆர்ப்பாட்டம் பண்றோம், அதை பண்றோம், இதை பண்றோம், அதுல எல்லாம் பிரயோஜனம் இல்லைங்க. அது உங்களுக்கு நாங்கள் சொல்லுகின்ற செய்தி ஒரு பொது தளத்துல இதெல்லாம் நடக்குது பாருங்கள். ஆனா மக்கள் நீங்க முடிவெடுக்கணும். மக்கள் நீங்கள் தேர்தலில் வாக்களிக்கும் பொழுது எந்த கட்சி உங்களோடு இருக்கிறது, யார் பயங்கரவாதத்துக்கு எதிராக இருக்கிறார், யார் இங்கே NIAவை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகின்றார், அதை மக்களும் யோசிக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.